ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களுடைய ஸ்ரீ பேசுகிறேன். நம்ம இப்போ கொள்ளு பால் எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு கிளாஸ் எடுத்துக்கோங்க. அதில் சுடு தண்ணி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் இல்லை நாலு டேபிள் ஸ்பூன் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது அந்த ரெண்டு ஸ்பூன் வந்து கொள்ளு பவுடர் வந்து நான் போட்டுடுறேன். இப்போ நல்லா அந்த ஹாட் வாட்டரில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், அதுக்கு தேவையான சுகரு, உங்களுக்கு சுகர் வேணான்றவங்க நாட்டு சர்க்கரை யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா வெல்லம் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் இப்போ சுகர் தான் எடுத்திருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. பாருங்கள், எனக்கு இன்னும் தண்ணி தேவைப்படுறதுனால நான் அது கரைக்கிறதுக்காக இன்னும் கொஞ்சம் அடிஷ்னலாக ஆட் பண்ணிடுறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், கட்டி இல்லாமல் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் ஆகணும். காய்ச்சின பால் எடுத்து ஊற்றிடுங்க. பாலையும் நல்லா அந்த மாவோடு சேர்ந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த கொள்ளு பால் கடி குடிக்கிறதுனால உங்களுக்கு உடம்புல இருக்க கொழுப்பு குறைஞ்சிரும். நிறைய வந்து மெடிக்கல் பெனிஃபிட்ஸ் இருக்குதுன்னு சொல்கிறாங்க இந்த கொள்ளு பாலில். நிறைய ஆயுர்வேதம், சித்த மருத்துவத்துலேயும் இந்த கொள்ளு வந்து யூஸ் பண்ணுறாங்க. இதில் நிறைய விட்டமின் சத்து, புரதச்சத்து, இரும்பு சத்தெல்லாம் நிறைய இருக்குது இதில். நீங்கள் கஷ்டமான வேலையை செய்கிறது கூட அந்த காலத்தில் குதிரைக்கு இதை தான் உணவாக கொடுத்தாங்க. இது வந்து குதிரை கொள்ளுன்னு இன்னொரு பேர் சொல்கிறாங்க. அதனால் இந்த நீங்கள் கொழு இதனால தான் குதிரைக்கு கொழுப்பு கூட கூடாமல் சிக்கனு இருக்குது. உடம்பு வந்து ரொம்ப க கண்ட்ரோலாக உங்களுக்கு நல்லா வேகம் வேகமாக ஓடவும் செய்யுது குதிரை. அந்த மாதிரி குதிரை குதிரையை குதிரைக்கே இந்த உணவை தான் கொடுத்தாங்க. உடம்பு வந்து கண்ட்ரோலாக இருக்கும். நம்ம உடம்புல இருக்கிற கொழுப்பு ச கொழுப்பெல்லாம் கரைக்கிற சக்தி வந்து இந்த கொள்ளுல இருக்குது. இது வந்து நம்மளுடைய ஒரு ஒரு நிறைய சத்துக்கள் நிறைந்த ஒரு சிறுதானிய உணவில் இது வந்து கொள்ளு வந்து மிக முக்கிய பங்காக வகிக்குது. நம்ம உடம்புல இருக்கிற இந்த தசைகள்லாம் வந்து ஏதாவது டேமேஜ் ஆச்சுன்னா அதை சரி பண்ணுறதுக்கு இந்த கொள்ளு வந்து உதவுது. நம்மளுடைய உடல் வளர்ச்சிக்குமே இது உதவுதுன்னு சொல்கிறாங்க. உடல் எடை சீக்கிரமாக குறைஞ்சிரும். உடம்புல இருக்க கெட்ட கொழுப்பு, தேவையில்லாத கொழுப்பெல்லாம் கரைக்கிற சக்தி வந்து இந்த கொள்ளுல இருக்குது. அப்புறம் சளி காய்ச்சல் ஏதாவது வந்துச்சுன்னா இதை நான் ரசம் வச்சும் நம்ம சாப்பிட்லாம். நோய் எதிர்ப்பு சக்தி நிறைய இருக்குது. எலும்புக்கும் நரம்புக்கும் வந்து இது வந்து ரொம்ப பலு வலு சேர்க்குது. இதை குடிச்சிட்டதுக்கப்புறம் பாருங்கள், பசியே உங்களுக்கு ஏற்படாது. அதனால் நம்ம நிறைய சாப்பிட்ணுன்ற எண்ணம் வராது. சிறுநீரக கற்களை வேகமாக கரைக்குது. சிறுநீரக கற்களை கரைக்கிறதுக்கு கால்சியம் ஆக்சலேட்டுன்ற ஒரு மிக சிறப்பான ஒரு மருந்து மெடிசன் வந்து இதில் இருக்குது. அதனால் நம்மளுடைய கொள்ளு வந்து இந்த சிறுநீரக கற்களை சீக்கிரமாக குறைச்சிருது.
கொள்ளு ப்ளஸ் இந்து உப்பு ஒரு ஸ்பூன் எடுத்து ஒரு லிட்டர் தண்ணியில் நல்லா கொதிக்க வச்சு குடித்தோம்னா நம்ம சிறுநீரக க சிறுநீரகங்கள் சிறுநீரக பாதையில் உள்ள கல் எல்லாமே கரைச்சி எடுத்துடும். ஆண்களுக்கு ஏற்படுற இந்த மலட்டு தன்மை இருக்காது. அவங்களுக்கு அந்த சேர்ம் ஸ்பெர்ம் வந்து நிறைய இன்க்ரீஸ் ஆகும். ப்ளஸ் வந்து சர்க்கரை நோயும் தடுக்குன்றது இந்த கொள்ளுல நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. அப்புறம் என்ன ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் இதை குடிங்க. குடிச்சு பார்த்து க மறக்காமல் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த கொள்ளு பவுடர் நம்ம வீட்லேயே தயார் பண்ணது தான். இது எப்படி தயார் பண்ணுன்றதை நான் வேறொரு வீடியோவில் உங்களுக்கு கிளியராக சொல்கிறேன். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். பாய்.